யோசேப்பு சொல்கிறார் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். குழந்தை பிறந்துட்டு ரெண்டு குழந்தை, திருமணம் ஆயிட்டு ரெண்டு குழந்தை வந்துட்டு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டான். ஆமேன், அல்லேலூயா. எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார் பாருங்க. ஆமேன். கர்த்தர் நல்லவர். Thank you daddy. ஆமாம், எப்படியா? என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டான். ஆமேன். ஆமாம், ரொம்ப முக்கியம். வெறும் கையோட வந்தான், அடிமையாக வந்தான், தேவன் அவனை அதிபதியாக மாற்றினாரு. ஆமாம், கர்த்தர் நல்லவர். Thank you daddy. ஆமேன். ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. பாடுவோமா? ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவாரே. எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கருபோல சுமந்தீரே நன்றி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோசேப்புக்கு கண கச்சிதமாக இருக்கும் அந்த பாட்டு. அப்படிதானே பாடியிருப்பான் இல்லையா? ஆமாம். அடுத்து பாடுறான் யோசேப்பு. Thank you daddy. அவன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கூடவே இருந்தார்.
அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அவன் அடிமையா இருந்தப்போ அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. இப்போ எந்த அளவுக்கு ஆயிட்டான் அப்படின்னா, அடிமையா இருந்தவன் எகிப்து தேசத்துக்கே அதிகாரி ஆயிட்டான். இப்போ பஞ்சம் தேசத்துல ஏழு வருஷம் கொடுமையான பஞ்சம் நடந்துட்டு இருக்கு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம அத்தனை பேர் இங்கே தான் வராங்க. எகிப்து தேசத்துக்கு வந்து ராஜா அப்படின்றாங்க. ராஜா அந்த டிபார்ட்மெண்ட்டே எனக்கு கிடையாது, நேர யோசேப்பு கிட்ட போங்க, யோசேப்பு உங்களுக்கு என்ன சொல்றானோ அதை செய்யுங்க அப்படின்ட்டாப்ல. அப்போ அன்றன்றைக்காக தேவைகள் இருக்கும்போது அவருடைய கரம் நடத்திச்சு. ஒரு காலத்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அடிமையாக இருந்து சிறையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். இப்போ தேவன் எந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறார்னா அநேகரை போஷிக்கிற அளவுக்கு உயர்த்திருக்கிறார். யாரா இருந்தாலும் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா யோசேப்பு கிட்ட தான் வரணும். தேசங்கள் முழுவதும் பஞ்சம், நல்லா கவனிச்சுவாங்க. எகிப்து மட்டும்தான் செழிப்பா இருக்கு, எல்லா தேசத்திலையும் பஞ்சம். எல்லாரும் எகிப்துக்கு வராங்க. எகிப்துக்கு வந்த எவரும் ஆமா யோசேப்பு அல்லாமல் சாப்பிடல. யோசேப்பு தான் அவர்களுக்கு நன்மையை பகிர்ந்தளித்தான். அந்த பொறுப்புல தேவன் உட்கார வச்சிருந்தார், ராஜா உட்கார வைக்கல, தேவன் அவனை உயர்த்திருந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ யோசேப்பு பாடுறான், அன்றன்றைக்கான தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறான். நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. சொல்றான், என்ன ஆண்டவரே, அன்றாட சாப்பாட்டுக்கு நான் கஷ்டப்பட்டு இருந்தேன், இன்னைக்கு உலகத்துக்கே படி அளக்கிற மனுஷனா என்ன மாத்திருக்கிறீங்களே, ஒரு பெரிய அதிகாரியா மாத்திருக்கிறீங்களே, நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை அப்படின்றான். ஆமென். நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவாரே, எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. ஆமென்.
நன்றி நன்றி நன்றி, கருவோல சுமந்தீரே நன்றி. கடைசியில் பாடுறான் யோசேப்பு, பெரிய இடத்துல உட்கார வச்சிட்டார் இல்லையா ராஜா. அவன் பாடுறான், ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஆமென். ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. ஆமென். நன்றி நன்றி நன்றி, கருவோல சுமந்தீரே நன்றி. இப்ப இப்ப யோசேப்பு அவன் மனைவி ஆஸ்நாத்தா ஆஸ்நாத்தை கூப்பிடுறான். வாமா ஆஸ்நாத்தா அப்படிங்கிறான். பசங்களெல்லாம் கூப்பிடுறான். மனசு எந்த பக்கம், எப்ராஹிம் எந்த பக்கம், மனைவி அவன் பக்கத்துல. இந்த இடத்துல பாடுறான், நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஆமென். நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கருவோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஆமென். ஒரு கருவோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி, ஆமென், நன்றி நன்றி நன்றி, கருபோல சுமந்தீரே நன்றி. பாடிட்டே இருக்கிறான் ராஜா. பார்வோன் வந்துட்டான். ஏ என்னப்பா அங்க சத்தம் அப்படின்றான். இங்க வாங்க ராஜா அப்படின்றான். உடனே வராரு அவரு. வந்து அப்படி பக்கத்துல நிற்கிறார். அப்ப பாடுறான், ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் உயர்த்தது அதிசயமே. ஆமா சொல்றான், ராஜா உங்களுக்கே தெரியும், நான் ஒரு அடிமையா இருந்தேன், சிறையில கிடந்தேன். இன்னைக்கு நீங்க என்ன அதிகாரியா அதிபதியா மாத்திட்டீங்க ராஜா. நீங்களாம் எவரோ ஞானவான், ஆ நான்லாம் ஒரு பைத்தியக்காரன், ஆனா என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது என் ஆண்டவர் அப்படின்னு பாடுறான். ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே, நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றுமில்ல, நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றுமில்ல. ஆமென். எத்தனை நம்புறீங்க? ராஜா கேட்கிறார், ஓ இதுக்கு பேர் தான் கிருபையா? நான் நினைச்சேன் கிருபைன்னா கள்ள பிரசங்கெல்லாம் நினைச்சேன், இதான் கிருபை அப்படின்றார் ராஜா. ஆமா ராஜா, இதான் கிருபை. பாருங்க, ஒண்ணுமே இல்லாத என்ன உங்களுக்கு மத்தியில உங்க முன்னாடி இன்னைக்கு ஒரு அதிகாரியா மாத்திருக்கிறார் பார்த்தீங்களா? இதுக்காக நான் ஏதாவது எஃபர்ட் போட்டேன்னா இல்லை. ஆமா, நான் என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். தேவ ஆவியானவர் என்னை நிரப்பினார், தேவன் என் கூட இருந்தார். நீங்க தேவ ஆவியை பெற்ற மனுஷனை போல யார் உண்டுன்னு சொல்லி என்னை அதிகாரியாக்கி அதிகாரத்தை பூரா தந்து என்னை இந்த இடத்துக்கு உயர்த்தி வச்சிருக்கிறீங்க. அந்த கர்த்தர் தான் என் கூட இருந்து என்னை உயர்த்தினார். என் ஜெபம் அல்ல, என் உபவாசம் அல்ல, என் அர்ப்பணிப்பு அல்ல, நான் வீழ்ந்து போகாதபடிக்கு, பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னை பாதுகாத்தார். தவறுகள் செய்ய விடாத அளவுக்கு என்னை நடத்தினார். ஆமா சொல்றார் இல்லையா, ஒரு கரு போல சிதையாமல் என்னை காப்பாற்றி இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறாரு. ஆமா, ரெண்டு பிள்ளைகள் அவங்களையும் கருவுல சிதையாம பாதுகாத்து ரெண்டு பிள்ளைகளை தந்து இந்த அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கிறார் அப்படின்றான். ஓ, இதுக்கு பேர் தான் ராஜா கிருபை அப்படின்றான். இப்ப புரியுதுப்பா, கிருபைன்னா என்னன்னு புரியுது.
கிருபை தான் சரின்னும் புரியுது அப்படின்றார். உடனே சேர்ந்து பாடுறாங்க, எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவாரே, எபினேசரே எபினேசரே என் நினைவா இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கருபோல சுமந்தீரே நன்றி. எதிரே விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆமா, இங்க பாட்டு கட்டாகுது, இங்க முடியுது. அதுக்கு பிறகு அண்ணன்மார் வராங்க, அவங்களோட சில நேரம் சில நாட்கள் அந்த காரியங்கள் போகிறது வர்றது, மூட்டையில் அதை வச்சு அனுப்புறது, பணத்தை போட்டு அனுப்புறது, இதெல்லாம் போகுது. கடைசியில் நான் தான் உங்கள் சகோதரன் இவன் அவன்கிட்ட சொல்லி அவங்ககிட்ட சொல்லி அப்பாவை போய் கூட்டு வர சொல்கிறது. அப்பாவும் வந்துடுறாரு, அப்பாவை ராஜாவை பார்த்துடுறாரு, பார்வோனை பார்த்துடுறாரு, யோசேப்பை பார்த்துறாரு, யோசேப்பு பிள்ளைகளை பார்த்துடுறாரு. ஆமாம், எல்லாத்தையும் பார்த்துட்டு யாக்கோபு கேட்குறார், எப்படிப்பா இப்படிலாம், ஆ எப்படி இந்த அளவுக்கு உயர்வு அப்படின்னப்போ தான் யோசேப்பு சொல்கிறாப்புல, ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளது. ஆமேன். எப்படிப்பா அண்ணங்காரங்க கேட்குறாங்க, தம்பி தெரியாமல் பண்ணிட்டோம்ப்பா, எங்களை மன்னிச்சிருப்பா அப்படின்னு. அண்ணா பயப்படாதீங்க அண்ணன்மாரு, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். ஆமாம், என்னை கொன்றுடலான்னு பார்த்தீங்க, எனக்கு தீமை செய்யும்படி என்னை வித்தீங்க அடிமையா. கர்த்தரோ அதை நன்மையாக மாற பண்ணினார். ஆமேன். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? கிளைமேக்ஸில் நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அவைகளை நன்மையாய் மாற்றினார். ஏன் அப்படின்னா, ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்லை. எல்லாம் என் ஆண்டவர் தான் காரணம். ஒரு தீமை கூட அவர் எனக்கு நினைக்கல, அதனால என்னை கண்மணி போல பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கருவோல சுமந்தீரே நன்றி. இப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்கு. யோசேப்பு இருக்கிறாப்புல எழுபது பேரா, கிட்டத்தட்ட எழுபது பேரு. யோசேப்பு பிள்ளைங்க, யோசேப்பு அப்பா, ஆமா சகோதரர்கள், அவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து இருக்கு, மொத்தமா இருக்கு. அப்பா இருக்கிறாரு, அண்ணம்மா இருக்கிறாங்க, அவங்க பசங்க இருக்கிறாங்க, பார்வோன் ராஜா இருக்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து இப்ப இந்த பாட்டை ஒன்று சேர்ந்து பாடுறாங்க. சொல்லுங்க. நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். இந்த பாட்டு பாடியிருப்பாங்களா, பாடியிருக்க மாட்டாங்களா? நான் சொல்றேன், நூறு சதவீதம் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு அப்போ ரிலீஸ் ஆகியிருந்தா. ஏன் அப்படின்னா, இப்போ யோசேப்புக்கு தெரியும், நானும் என் வீடு இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் ஆண்டவரே நீங்கள் தான், நீங்கள் தான் என்னை பாதுகாத்தீங்க. யோசேப்பு மனைவிக்கு அவங்களுக்கும் தெரியும், இல்லைன்னா இப்படி ஒரு மாப்பிள்ளை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு அந்த அம்மாவுக்கும் தெரியும். பசங்க, வா இப்படி ஒரு அதிபதிக்கு, ஆமாம் தேசத்தின் அதிகாரிக்கு நாங்கள் பிள்ளைங்க, எல்லாம் ஆண்டவர் தான். புரியுதா? ஆமாம். அப்புறம் யாக்கோபு, வா என் பையனை மறுபடியும் நான் பார்ப்பேன்னே நினச்சி பார்க்கல, ஆனால் என் பேர பிள்ளைகளெல்லாம் நான் பார்த்துட்டேன், சந்தோஷமாக இருக்கிறேன், என் பையன் அதிகாரியாக இருக்கிறான், அதிபதியாக இருக்கிறான் அப்படின்னு அவனுக்கு ஆண்டவர் பற்றி நல்லா தெரியும். ஆமாம், அவன் சகோதரமார்கள்லாம் நம்ம சகோதரன் நம்மளை கொன்று போடாமல் இன்றைக்கி உயிரோட மன்னிச்சு நம்மளை வாழ வச்சிட்டு இருக்கிறானே, நமக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு, நல்ல வாழ்க்கை, நல்ல வசதி ஏற்படுத்தி தந்திருக்கிறான், நம்ம குடும்பத்தெல்லாம் சூப்பராக பார்த்துக்கிறான், நம்மளை உயர் பதவிக்குள்ள மாற்றிருக்கிறான். இவங்க எல்லாரும் பொறுப்பில் இருந்தாங்க, அண்ணமா இருக்கலாம், புரியுதுங்களா, எகிப்து தேசத்தில். அப்போ நம்ம சகோதரன் நம்மளை மன்னிச்சு இவ்வளோ நேசிச்சு இந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கிறாரு, கர்த்தர் உண்மையில ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவங்க. பார்வோன், எப்பாடி யோசேப்பு மட்டும் வரலன்னா இன்னைக்கு ஏன் நாடும் பஞ்சத்தில் போயிருக்கும், நானும் இவன்கிட்டயா போய் பிச்சை தான் எடுத்துட்டு வந்திருக்கணும். கடவுளா பார்த்து யோசேப்பு இங்கே வர வச்சு இன்னைக்கு என்ன ஒரு வெற்றி உள்ள ராஜாவா ஊரே உலகமே இன்னைக்கு என்ன நோக்கி வருது, காரணம் இந்த யோசேப்பு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் சேர்ந்து மனசார பாடுறாங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து பாடுறாங்க. நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கருவோல காத்தாரே நன்றி, எங்களை சிதையாமல் சுமந்தாரே நன்றி. ஒரு கருவோல காத்தீரே நன்றி, எங்களை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே. ஆமென். எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. ஆமென். நன்றி நன்றி நன்றி, கருவோல சுமந்தீரே நன்றி. நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். Thank you daddy. ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?